ஹாய், இன்னைக்கு சண்டே vlog தான் பார்க்க போகிறோம். சண்டே vlogல நம்ம வீட்டில் வந்து ஆட்டு ரத்தம் எடுத்திருந்தோம். அது எப்படி செய்யறதுன்றத ஃபுல் வீடியோவாக நம்ம கொடுக்கலான்னு இருக்கோம். அதே மாதிரி அது சாப்பிட்றதால என்னென்ன பலன் இருக்குன்றதை பற்றியும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே வரும். அதை வந்து நம்ம கடையில் வாங்கும்போது அவங்க உப்பு போட்டு தான் கொடுப்பாங்க. என்னன்றதை நீங்கள் கேட்டுக்கோங்க. அதே மாதிரி நம்ம எடுத்துட்டு வந்து நல்லா அதை ஒரு 2 டைம் வாஷ் பண்ணி தண்ணியில் எடுத்துட்டு அதை அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு எடுத்துக்கணுங்க. அதுக்கு தேவையானது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகா இதை கட் பண்ணி வச்சுக்கிட்டு இதை எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம், பச்சை மிளகா இதை போட்டுட்டு அடுத்து வந்து நம்ம ரத்தத்தை ஊற்றிட்டு இந்த மாதிரி நம்ம வர்ற வரைக்கும் நல்லா வந்து கிளறி விட்டுக்கணுங்க. கிளறினதுக்கு அப்புறம் கடைசியாக தான் நம்ம வந்து பெப்பர் ஆட் பண்ணிக்கணும். பச்சை மிளகா ஆட் பண்ணுறதால நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம இதில் காரத்துக்கு வந்து நான் கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டு மீதியை நிறைய வந்து பெப்பரும் பச்சை மிளகா தாங்க போட்டிருக்கேன். நமக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அது மாதிரி போட்டு. யாருக்கு அதிகமாக தேவைப்படும் பார்த்தீங்கன்னா அனிமியா இருக்காங்க, ரத்தம் இல்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கு இது தேவைப்படும். இது அதிகப்படியான புரதச்சத்து இருக்கு, ஹீமோகுளோபின் அதிகமாக இருக்கிறதால இதை வந்து அவங்க வந்து செஞ்சு சாப்பிடலாம். ரொம்பவே நல்ல ரெட் பிளட் செல்ஸை உருவாகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கு. நம்ம என்ன பார்க்கலாம்னா இதில் B12, B6 எல்லாம் இருக்கு. நர்வஸ் சிஸ்டமும் எனர்ஜி மெட்டபாலிசமும் அதிகமாக இருக்கிறதால பிளட் கம்மியாக இருக்கவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.